வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்த்துட்ருக்குன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். தொடர்ந்து நீங்கள் கொடுத்த அன்பும் பேராதரவும் இன்றைக்கி ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை நம்ம கடந்து வெற்றி நடை போட்டுட்ருக்கோன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான். அந்த வகையில் இந்த பதிவு மீனராசிக்காரர்களுக்கான மிக முக்கியமான ஒரு பதிவு. ஒவ்வொரு வாரமும் மீனராசிக்காரர்களை பற்றி நம்ம பார்க்கும்போது சொல்லக்கூடிய கணிப்புகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகிட்டுருக்கு அப்படின்றத அந்த கமெண்ட் செக்ஷனை பார்க்கும்போதே எனக்கு தெளிவாக தெரியுது. அந்த வகையில் இந்த புரட்டாசி மாதம் மீனராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போது, கண்டிப்பாக இந்த நேரம் இந்த பதிவு உங்கள் கண்களில் பட்டதே இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருக்குன்றதை நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த இறைவனுடைய அருள் இருப்பவர்களுக்கு, நல்ல எதிர்காலத்தை நோக்கி பயணிப்பவர்களுக்கு, அவர்களுக்கான வாழ்க்கையில் தெரிஞ்சிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் அந்தந்த நேரத்தில் கடவுள் அவங்களுடைய பார்வைக்கும் அவர்களுடைய காதுகளுக்கும் அனுப்பிடுவார். கண்டிப்பாக யாராவது அதை பற்றி பேசுவாங்க, இல்லை நீங்களே ஏதாவது ஒரு விஷயத்தை பார்ப்பீங்க, அதில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அந்த வகையில் இந்த மீனராசிக்காரர்களுக்கான அற்புதமான ஒரு பதிவாக இந்த பதிவை நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சீக்கிரமாக நான் சொல்லி முடிச்சிட்றேன். மூலிகை சாம்பிராணி, கந்திருஷ்டி கற்பூரம் ரெண்டுமே நம்ம கொடுத்தோம். இப்போ எல்லாரது வீட்டிலுமே நமது மூலிகை சாம்பிராணியும் கந்திருஷ்டி கற்பூரமும் இடம் பெற்று விட்டது. வீட்டில் மட்டும் இல்லை, அவங்க மனசுலையும் இடம் பிடிச்சிருச்சு. ஏன்னா இந்த இந்த மூலிகைகளை சேர்த்து கரெக்டாக கொடுத்தா உங்களுக்கு அந்த அதிர்வலைகள் கனெக்ட் ஆகும்னு நான் நினச்சேன். அதுபடியே அது நடந்துருச்சு. நல்ல நல்ல மாற்றங்கள் ஒவ்வொருத்தருக்குமே லைஃப்பில் நடந்துட்டு இருக்குது. நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டில் அனுப்புகிறீங்க, ஐயா இதை தான் நான் சொல்கிறேன், இதில் நம்ம குழப்பம் அடைகிறதுக்கு ஒன்றும் இல்லை, இதில் எந்த மேஜிக்கும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. ஒன்றே ஒன்று தான், நாம் இறைவனை வழிபடுவதாகட்டும், வழிபாடுகளாகட்டும், பரிகாரங்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரிங்க, இந்த சாம்பிராணியாகட்டும் கற்பூரமாகட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த நல்ல அதிர்வலைகள் நம்மளை வந்து கனெக்ட் ஆகிறதுக்காக தான் நம்ம இவ்வளோ விஷயத்தையும் பண்ணுறோம். இறைவனுடைய அருளே என்ன? அந்த நல்ல அதிர்வலைகள் தான். அந்த நல்ல அதிர்வலைகள் நம்மளை வந்து சேரும் பொழுது அதற்கான எண்ணங்களும் செயல்களும் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. வெற்றி பெறுகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம், செல்வ செழிப்போடு வாழ்கிறோம். இவ்வளோதான் விஷயம். இதில் நீங்கள் போட்டு மனசை போட்டு குழப்பிட்டு இதில் எப்படி என்ன, இதில் என்ன மேஜிக் இருக்கும், இதில் என்ன தந்திரம் இருக்கும், மந்திரம் இருக்கும், ஒன்றும் இல்லை. குட் வைப்ரேஷன், ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா நல்ல அதிர்வலைகள் நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கும். இதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், சரிங்களா? இதில் மந்திரம் சொன்னால் இந்த இந்த மந்திரம் சொல்லிவிட்டு நீங்கள் நைட்டு ஃபுல்லாக நம்ம இந்த ம காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இந்த மந்திரத்தை சொன்னால் விடிஞ்சு பார்த்தா வீடு ஃபுல்லாக பணமாக இருக்கும்னு நம்ம சொன்னால் எப்படி அது நீங்கள் அது எப்படி நம்ம எடுத்துக்க முடியும் சொல்லுங்கள்? ஆகவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல ஒரு எதிர்காலத்தை கையில் பிடிக்கணும்னா நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நீங்கள் நம்புறது தான் நல்ல மாற்றத்தை உருவாக்கும். சரிங்களா? ஆகவே மீனராசிக்காரர்களுக்கான இந்த பதிவில் இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வருடத்திலும் வரக்கூடிய இந்த தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் சிறப்பு வாய்ந்த மாதமாக பார்க்கப்படுது. அதில் குறிப்பாக இந்த புரட்டாசி மாதம், இப்போ நம்ம முடிஞ்ச இந்த ஆடி மாதம் முடிஞ்சிருச்சு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த மாதம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே போல் இந்த புரட்டாசி மாதமும் சிறப்பான ஒரு வாரம். இந்த மாதத்தில், அதாவது சிறப்பான ஒரு மாதம், இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள்ன்றதை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் மீன ராசிக்காரருக்கு ராசியிலேயே சனி வக்கிரமாக தொடர்வது மனக்குழப்பத்தையும் எவ்வளவு முயற் முயற்சி செய்தாலும் நினைத்த காரியங்களை நடக்க விடாமல் தாமதமாக்குறதுக்கும் விரக்திகளை ஏற்படுத்தும் அப்படின்றதையும் முதல்ல நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். என்னங்க எடுத்தோன்னே நெகட்டிவாக சொல்கிறீங்களே, அப்போ இப்படி தான் இருக்க போதா அப்படின்னு கேட்பீங்க. ஐயா, கிரகநிலைகள் என்ன பலன்களை கொடுக்குதுன்றதை கண்டிப்பாக நம்ம தெல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அது நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும். ஆனால் அது கெட்டதே கொடுத்தாலும் மனிதனாகிய நாம் அதை நல்லதாக மாற்றிக்க தான் முயற்சி பண்ணுவோம். கரெக்டாக? அப்போ ஒவ்வொரு மனிதனும் அந்த விதியை மதியால் வெல்லக்கூடிய அந்த திறமை கண்டிப்பாக உங்களுக்குள்ளே இருக்கணும். ஓரளவுக்காதும் நீங்கள் முழுமையாக கிரக நிலைகளை எதிர்த்து, கிரக பலன்களை எதிர்த்து உங்களால் முழுமையாக நல்லது பெற முடியுமான்னு கேட்டால் கிரக நிலைகள் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிச்சயமாக நம்ம லைஃப்பில் வந்து கனெக்ட் ஆகும். சரிங்களா? ஆனால் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வெற்றியும் தோல்வியும் எந்த மனிதன் தன்னுடைய அனுபவ பாடமாக பயன்படுத்தி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறானோ அவன் நிரந்தர வெற்றியை பெறுவான். அதுதான் ஃபார்முலா, அதுதான் விதிமுறை. அப்போ மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் நம்ம சொன்ன மாதிரி ராசியிலேயே சனி பகவான் வக்கரம் அடைகிறது தான் மிகுந்த மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா வேலையில் ஒரு நிரந்தர தன்மை இல்லாமல் இருக்கும், ஒரு மன திருப்தி இல்லாமல் இருக்கும். அந்த வேலையை விட்டு தூக்கிடுவாங்களோ, வேலையை விட்டு நிறுத்திடுவாங்களோ அப்படின்ற எண்ணங்கள் அதிகரிச்சிருக்கும். ஒரு பயம் உருவாயிருக்கும். ஏன் நிறைய பேருக்கு வேலையே போயிருக்கும். வேலையில் இருந்த மீனராசிக்காரர்கள் இப்போ வேலை இல்லாமல் தடுமாறிட்டு இருப்பாங்க. இது போன்ற சூழ்நிலைகள் தற்பொழுது ஏற்பட்டுட்டு இருக்கு. அப்போ இந்த விரக்தியான சூழ்நிலையிலிருந்து வெளியே வர்றதற்கான வழிகள் என்னன்றதை இப்போ நம்ம பார்க்கணும். இந்த நேரத்தில் தான் உங்களுக்கு கை கொடுக்க பிரபஞ்சம் காத்திருக்கிறதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக இப்போ கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய பலன்களை முதல்ல நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்குவோம். குடும்ப விவகாரங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. குடும்ப விவகாரங்கள், வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், சண்டைகள் இப்போ உங்கள் ஃபேமிலியில் போயிட்டு இருக்குன்னா வார்த்தைகளை நிதானமாக கையாளுங்க. நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இது இருக்குது. நீங்கள் சரியான ஒரு விஷயத்த பேசக்கூடிய நபர்கள் தான். ஆனால் அந்த சரியான விஷயத்திலேயே ஒரு எழுத்து மாறினாலும் இங்கே தவறாக புரிஞ்சுக்கிற நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் இதை குறிப்பாக நான் மீனராசிக்காரர்களுக்கு சொல்கிறேன்றது இந்நேரம் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும், உங்கள் மனசாட்சிக்கு புரிஞ்சிருக்கும். ஆமாம், மீனராசிக்காரர்கள் யார் தெரியுமா? பலருக்கும் நல்லது சொல்கிறேன்னு போய் கெட்ட பேர் வாங்கிட்டு வந்தவங்க. நல்லதை சொல்லி இவங்க கெட்ட பேர் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அதை நினச்சி தான் இவங்க அப்பப்போ வருத்தப்படுவாங்க. ஏப்பா என்னப்பா இவங்களுக்கு நல்லதை நினச்சா, ஆனால் எனக்கு என்ன என்னமோ எதிரி மாதிரி எங்கிட்ட கத்துறாங்க, கோவப்படுறாங்க அப்படின்ற எண்ணத்தை இந்த ராசிக்காரர்கள் கடந்து தான் நிச்சயமாக வந்திருப்பாங்க. கடந்த காலகட்டத்தில் அல்சர் பிரச்சனை, செரிமான பிரச்சனை, வயிறு தொடர்பான பிரச்சனை, கிட்னி பிரச்சனை அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகளை உடல் ரீதியாக கடந்து வந்து கொண்டிருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கண்டிப்பாக கூடுதல் அக்கறை தேவை. எப்படி கூடுதல் அக்கறை தேவை? அந்த அக்கறை இல்லாமல் சில காலமாக நீங்கள் உணவு முறையில் நீங்கள் காட்டிய அலட்சியம், எப்படி வேணாலும் சாப்பிட்லாம், எந்த நேரத்தில் வேணாலும் சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் தூங்கலாம், நீங்கள் சரியான ஒரு சீரான வாழ்க்கை முறையை ஃபாலோ பண்ணாமல் இருந்திருப்பீங்க இந்த உடல் ஆரோக்கியத்தில். சரிங்களா? அதில் வந்த விளைவுகள் தான் இவ்வளவும். ஆகையால் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கூடுதல் கவனம் செலுத்தணும். அதிகமாக நீங்கள் பாருங்கள், சீக்கிரமாக செரிமானமாகக்கூடிய உணவாக எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் லிக்யூடாக கொஞ்சம் நல்லா செரிமானமாகக்கூடிய இந்த கடைகளில் விற்கக்கூடிய பரோட்டா, சிக்கன் ரைஸு, இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம், இதெல்லாம் இதெல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு பெ பெரும்பாலும் எந்த சூழ்நிலையிலும் ஒத்துக்காத உணவுகள் இதெல்லாம் அவங்களுக்கு. அதனால தான் வயிறு தொடர்பான பிரச்சனையே தான் இந்த ராசிக்காரங்க பார்த்துட்டு இருப்பாங்க. வயிறு தொடர்பான பிரச்சனை, அதை விட்டால் தலைவலி, தலைபாரம், ஒத்த தலைவலி, இந்த மாதிரி விஷயங்கள்லேயே தான் இவங்களுக்கு தொடர்ந்து ஏதாவது மருத்துவ செலவு, ஆஸ்பத்திரிக்கு போகிறது வர்றது, இதுலேயே இவங்க பாதி காலம் இதுக்கு பின்னாடியே ஓட வேண்டியதாகிடுது. அதுக்கு இடம் தராமல் இருக்கிறது தான் இங்கே புத்திசாலித்தனம். அப்போ எக்ஸசைஸ் பண்ணுங்கள். மீனராசிக்காரர்களை எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் உங்களுடைய லைஃப்பில் அது எந்த அளவுக்கு இப்போ கை கொடுத்துட்டு இருக்குன்றது. அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? அதே போல் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஒரு நல்லது சொல்கிறாங்கன்னா தயவு செஞ்சு அதை ஏற்றுக்கோங்க. அதில் எதிர்கருத்துக்களை தெரிவிக்காதீர்கள், அது வேண்டாம். நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு எதிர்கருத்துக்களும் உங்களுக்கு எதிராகவே மாறிடும். சரிங்களா? அதே போல் பணவரவு விஷயங்களில் தாமதமாக தான் பணம் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதை நீங்கள் கடந்து தான் ஆகணும். அதற்கான வழிபாடுகள் பரிகாரங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வரக்கூடிய தீபாவளி வர இருக்குது. அந்த தீபாவளியில் மறக்காமல் மீனராசிக்காரங்க மகாலட்சுமி தாயார் வழிபாடும் குபேரன் வழிபாடும் செய்யுங்க. அது நல்ல ஒரு மாற்றத்தையும் பண ஈர்ப்புத்தன்மையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? மனதளவில் நீங்களே வந்து நான் ஆல்ரெடி ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இந்த மனக்குழப்பம் தான் இப்போ போட்டு உங்களை ஒரு வழி பண்ணிகிட்ருக்கோம். தூக்கணும் தூங்கலான்னு நைட்டு ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கு படுக்கை அறைக்கு போய் தூங்கலான்னு போனாலும் படுத்தாலும் தூக்கம் வராது. அதையும் இதையும் அதையும் இதையும் ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. அதிக சிந்தனை இந்த நேரத்தில் மனக்குழப்பத்தையும் தூக்கமின்மையும் ஏற்படுத்திடும். சரிங்களா? அதே போல் யாரையும் நம்பி அல்லது யாருக்காகவும் கடன் கொடுப்பதோ வாங்குவதோ தவிர்ப்பது இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? ஏன்னா கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா திரும்ப அது வருவதற்கான வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குது. டைம் அதிகமாக எடுத்துக்கும். நீங்கள் அப்புறம் பணம் கொடுங்க கொடுங்கன்னு நீங்கள் கேட்டால் அப்புறம் சண்டைகள் தான் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அல்லது நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா திருப்பி அந்த கடனை செலுத்துவதற்கான காலங்கள் அதிகமாயிரும். திரும்ப திரும்ப அந்த கடன் உங்களையே சுற்றி வந்துட்டு இருக்கிற சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாத இறுதியில், புரட்டாசி மாத இறுதியில் குரு அதிசார பெயர்ச்சி நடந்த பின்னர் நிலைமை சற்று சற்று கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அது வரைக்கும் இப்போ நம்ம சொன்ன இந்த சூழ்நிலைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மீனராசி நண்பர்களே, உங்கள் நல்லதுக்கு தான் நானும் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அவர்களுடைய அந்த, அதாவது ஒவ்வொரு ஜாதகக்காரும் பார்க்கும்போது தான் அந்தந்த ராசிக்காரர்கள் இந்த ராசியில் பிறந்தவங்களா, மீன ராசியா, கும்பராசியா, அடுத்தடுத்து அதே ஜாதகக்காரங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் தொடர்ந்து எல்லாத்துக்கும் கனெக்ட் ஆகிட்டே வருது. அந்த மாதிரி கனெக்ட் ஆகக்கூடிய எல்லாருக்கும் பொதுவாக அமையக்கூடிய விஷயங்களை பொறுத்து தான் நான் கணிச்சு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கும் அது பொருந்தும். மீன ராசிக்காரர்கள் சனி பகவான் தாக்கத்தில் பிடி, அந்த சனி பகவானுடைய பிடியில் மாட்டிகிட்டு இருக்கீங்க. மனக்குழப்பத்தை தவிருங்க, யோகா பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், சரிங்களா? அதே போல் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், சரியான உணவு முறைகள் எடுத்துக்கோங்க, டைமுக்கு சாப்பிடுங்க, டைமுக்கு தூங்கு தூங்குங்க. வேலை ரீதியாக தொழில் ரீதியாக தற்பொழுது டல்லான சூழ்நிலை தான் இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் தான் உங்களுக்கு கை கொடுக்க வருகிறது பிரபஞ்சம். இதை தான் நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், கிரகநிலைகள் நம்மளை எப்படி ஆட்டி படைக்குது, எப்படிப்பட்ட நெகட்டிவான பல பலன்களை எல்லாம் இப்போ கொடுத்துட்ருக்கு. இப்போ நம்மளுக்கு கை கொடுக்க யாராவது ஒருத்தர் வரமாட்டாங்களான்னு ஏங்குறீங்க பார்த்தீங்களா? இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு வழி கிடைச்சிராதான்னு தேடுறோம் பார்த்தீங்களா? அந்த தேடல் தான் உங்களுக்கு இந்த பதிவை கொண்டு வந்து உங்கள் கண்ணில் பட்டிருக்கு. இந்த பதிவின் மூலமாக நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, கிரகநிலைகளே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கலினாலும் பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லது கொடுத்துரும், கவலை வேண்டாம், சரிங்களா? அந்த பிரபஞ்சத்திற்கு உங்கள் ராசி தேவையில்லை, உங்கள் நட்சத்திரம் தேவையில்லை, நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, என்ன லக்கணத்தில் பிறந்தீங்க, இதெல்லாம் எதுவும் தேவையில்லை. உங்களுடைய எண்ணங்கள் மட்டும்தான் தேவை. என்ன நினைக்கிறீங்க, என்ன சிந்திக்கிறீங்க, எதை விதைக்கிறீங்க, அந்த விதைப்பதை தான் அது மாலை முளைத்து நிற்கும். அதை தான் நீங்கள் அறுவடை பண்ணுவீங்க. அப்போ மீன ராசியில் பிறந்தவர்கள் இந்த நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு காலை அல்லது மாலை ஏதாவது ஒரு நேரத்தை ஒதுக்குங்க. கிழக்கு திசையாக பார்த்து உட்காருங்க. நீங்கள் உட்காரக்கூடிய இடம் சுத்தமாக இருக்கணும். உட்காந்து கண்களை மூடி அடுத்து உங்கள் லைஃப்பில் நடக்க வேண்டிய காட்சிகளை ஆழமாக உங்கள் ஆழ் மனதில் பதிய வைங்க. உண்மையிலுமே அது நடந்துட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு இப்படி அந்த நல்ல அதிர்வலைகளை உருவாக்க இந்த கற்பனை காட்சிகளை உங்கள் ஆழ் மனதில் பதிய வச்சுக்கிட்டே இருக்கீங்களோ அது மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்கள் கண்ணு முன்னாடி உருவாக்கிட்டு வந்து காட்டிடும், சரிங்களா? ஏன்னா நான் அதுக்காக தான் நான் ஒரு சில வழிமுறைகள் கூட நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். உங்கள் லைஃப்பில் எது கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எது உங்கள் லைஃப்பில் மாற்றத்தை கொடுக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, என்கிட்ட வந்து பண வரவு கம்மியாக இருக்குங்க, என் கையில் பணமே வந்து சேர மாட்டேங்குதுங்க அப்படின்னா பிரபஞ்சம் ரீதியாக, ஏன்னா இப்போ நம்ம வழிபாடு ரீதியாகவும் நம்ம சொல்கிறோம். இப்போ சனி பகவான் தாக்கம் இருக்கா, சனி பகவானை போய் வழிபடுங்க, தினமும் காகத்திற்கு உணவு வைங்க, பித்திருக்கள் வழிபாடு செய்யுங்க, சரிங்களா? அதே போல் இப்போது வரக்கூடிய தீபாவளிக்கு மகாலட்சுமி தாயாரும் மற்றும் குபேரனுடைய வழிபாடுகளை செய்யுங்க. இதெல்லாம் ஜோதிட ரீதியாக சொல்லக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள். சரி, இப்போ பிரபஞ்சம் ரீதியாக பார்த்தா அங்கே வழிபாடுகள்லாம் கிடையாது. அங்கே உங்களுடைய பார்வைகளும் எண்ணங்களும் சிந்தனைகளும் தான். இப்போ உங்கள் கையில் பணமே இல்லைங்க, என் கையில் பணமே இல்லை, பணம் சேரவே மாட்டேங்குது அப்படின்னா எப்படி நீங்கள் வழிபாடுகள் செய்து இறைவனிடமிருந்து ஒரு நல்லதை பெறணும்னு நினைக்கிறீங்களோ அதே போல் இந்த பிரபஞ்சத்திடமும் சில செயல்முறைகளை நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு நல்லது கொடுக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, பணப்பற்றாக்குறையில் இருக்கிறவங்க இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஷீட்டில் பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது, பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு எழுதி ஒரு ஐநூறுரூவா நோட்டை சின்னதாக ஒரு செல்லோ டேப் இந்த ஓரத்தில் திரும்ப வந்து நம்ம எடுக்கும்போது இந்த நோட்டுக்கு எந்த டேமேஜும் இல்லாமல் எடுக்கிற மாதிரி ஒட்டிக்கோங்க. சரிங்களா? போட்டு ஃபுல்லாக கம்மு போட்டு ஒட்டிடாதீங்க. ஐநூறுரூபா எப்போ எடுத்தாலும் இதை நம்ம இப்படி இப்படி எடுக்கணும், கிழிக்க கிழியாமல் அது வரணும். அப்போ சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் டேப்பு போட்டு இந்த லைட்டாக இந்த இடத்துல கொஞ்சம் ஒட்டிக்கோங்க, இங்கே இந்த கார்னரில் கொஞ்சம் ஒட்டிக்கோங்க. ஒட்டிக்கிட்டு இப்போ நீங்கள் இந்த அந்த ஒட்டின இந்த இந்த ரூபாய் நோட்டை ஒட்டின இந்த ஷீட்டை அப்படியே செவுத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒட்டிருங்க. கிழக்கு திசையை பார்த்து ஒட்டுங்க. கிழக்கு திசையை பார்த்து ஒட்டிட்டு தினமும் இதை நீங்கள் எப்பெல்லாம் கண்ணப்படுதோ இதை படித்து இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. இவை நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சிகள் உங்கள் ஆழ் மனதில் பதியும். அங்கே ஒரு அதிர்வலைகள் உருவாகும். அந்த அதிர்வலைகள் உங்களுக்கு தேடலை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த தேடல் உங்களுக்கு முயற்சியை ஆரம்பிக்க வைக்கும். அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுத்தாலும் தோல்வியை கொடுத்தாலும் நிரந்தர முன்னேற்றத்தை கொடுத்துரும், கண்டிப்பாக கொடுத்துரும். அதில் எந்த மாற்றமும் வேண்டாம். சரிங்களா? ஆகவே மீனராசிக்கார நண்பர்களே, நல்லதை நினைக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நீங்கள் கண்டிப்பாக நல்லா இருக்கணும். சரிங்களா? ஆகவே எந்த காலநிலையாக இருந்தாலும் சரி, கிரகநிலைகள் என்ன பலன்களை கொடுத்தாலும் சரி, அங்கே ஏதாவது ஒரு வழிமுறையை ஃபாலோ பண்ணி நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்து தான் ஆகணும். அப்படி நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய வழிமுறையும் நல்லதை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கணும். நல்ல ஒரு வழியில் நம்ம அந்த முயற்சிகளை எடுக்கணும். அவை இந்த பதிவை பார்த்த மீனராசிக்காரர்களுக்கு நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். நான் தொடர்ந்து இது போன்ற பதிவுகள் எல்லாமே பார்க்க இருக்கும். எல்லா பதிவிலும் பார்த்து பயன்பெற எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் உடனுக்குடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.